வணக்கம். Provoke டிவி சேனல் நேயர்களுக்கு உங்கள் அன்புள்ள மங்களநாத குருக்கள். எல்லாருக்கும் என்னோட அன்பான இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்து கலாச்சாரத்திலேயே ரொம்ப ஒரு அழகான ஒரு பண்டிகை. நம்ம இந்து கலாச்சாரத்தில் நிறைய பண்டிகைகள் வருது. தீபாவளி வருது, பொங்கல் வருது, அப்புறம் வந்து சித்திரை தமிழ் வருஷப்பிறப்பு வருது, அப்புறம் நவராத்திரி வருது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பண்டிகைகள். அதுவும் நம்ம வேர்ல்டுலேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்து கலாச்சாரத்தில் தான் நிறைய பண்டிகைகள், நிறைய விழாக்களை நம்ம தான் கொண்டாடுறோம். அந்த மாதிரியான ஒரு விழாக்களில் இந்த தீபாவளியும் ஒன்று. அதை நம்ம வந்து என்னென்னா தீபாவளி உங்களுக்கு தெரியும், நரகாசுரனை வதம் பண்ணி நம்ம தீபாவளி கொண்டாடுறது அப்படின்னு. அதை வந்து நம்ம தீபாவளி என்றைக்கு என்ன பண்ணால் இப்போ வந்து எனக்கு என்னென்னா ரொம்ப குறைஞ்சிருக்கு. இப்போ இந்த தீபாவளி அப்படின்றது ரொம்ப குறைஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்து அதை சரியான முறையில் தீபாவளி சரியாக கொ கொண்டாடுறா, ரொம்ப சிம்பிளாக கொண்டாடிக்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னாக்கா, தீபாவளி அன்னைக்கு உண்மையாக வழக்கமாக வந்து நம்ம என்ன பண்ணணும், காலையில் எழுந்து, அந்த காலத்திலலாம் பார்த்திங்கன்னா இதுதான் வழக்கம், புது துணிமணிலாம் எடுத்து எடுத்து கொடுப்பா, குழந்தைங்களுக்கு வந்து படாசு வாங்கி கொடுக்கறது. அப்புறம் வீட்டில் வந்து பட்சணங்கள், இந்த தீபாவளி அன்னைக்கு தான் விதவிதமான பட்சணங்கள்லாம் செஞ்சு வீட்டில் பெரியவங்க தாத்தா பாட்டி சித்தி சித்தப்பா இவெல்லாம் இருப்பாள், இவெல்லாம் வந்து விதவிதமான பட்சணங்கள்லாம் வீட்டில் பண்ணுவாள். கை முறுக்கு சுற்றுறது, அப்புறம் இந்த ரிப்பன் பகோடா பண்ணுறது, அப்புறம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த ரவா லட்டு பண்ணுறது, அந்த மாதிரியான பட்சணங்கள்லாம் பண்ணி சுவாமிக்கு வந்து வீட்லேயே மகாலட்சுமி வந்து பூஜை பண்ணி எல்லா துணி கிணி படாசெல்லாம் வச்சு காலை நாலு மணிக்கெலாம் எழுந்து எண்ணெய் ஸ்நானம் பண்ணிவிட்டு, எண்ணெய் ஸ்நானம் பண்ணி அவளுக்கு பெரியவா வீட்டில் இருக்கிற பெரியவாள்லாம் என்ன பண்ணுவா, அந்த துணிமணியெல்லாம் கொடுத்து பசங்களுக்கு படாசை கொடுத்து பசங்கள்லாம் உழுந்து கும்பிடுவா, ஆசீர்வாதம் பண்ணுவா. பசங்க வந்து மேலே மேலே நன்னா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் சௌக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி கொடுப்பா. பசங்கள்லாம் புது துணியெல்லாம் போட்டுட்டு போய் படாசு வெடிப்பா. அன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நம்ம தமிழ்நாடே வந்து ஒரு விழா கோலமாக இருக்கும் வீட்டில். அப்போ அந்த தீபாவளியும் போது நமக்கு லீவு வேறு கிடைக்கும். எல்லாரும் நம்ம சொந்தக்காரா எல்லாரும் வீட்டில் அந்த பண்டிகை அன்றைக்கி எல்லோரும் ஒன்றா சந்தோஷமாக இருப்போம். காலையில் அந்த படாசெல்லாம் வெடிச்சு கிடிச்சு காலையில் நாலு மணிக்கு ஆரம்பித்தோம்னா ஒரு ஏழு மணிக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சுட்டு வருவோம். கை காலெல்லாம் அலம்பிட்டு வரணும், உட்காந்து எல்லோரும் கூட்டாக உட்காந்து டிஃபன்லாம் சாப்பிடுவோம். அது ஒரு நமக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா அன்றைய தினத்தில் அந்த நரகாசுரனை வதம் பண்ண நாள் அது. அன்னைய தினத்தில் நரகாசுரனை வதம் பண்ண அதை வந்து நம்ம தீபாவளியாக கொண்டாடுறோம். கொண்டாடி ரொம்ப சந்தோஷமாக குடும்பத்தில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த தீபாவளி வந்து நம்ம விசேஷமாக கொண்டாடுறோம். எல்லாருக்கும் வந்து நேயர்கள் எல்லாருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் அன்புள்ள மங்களநாத குருக்கள். வணக்கம்.